திமுக நாற்பதுல நாற்பது ஜெயிச்சிட்டோன்னு கொண்டாட்டத்தில் இருக்கிறீங்க. ஆ, நாய்க்கிட்ட தேங்காய் கிடச்ச மாதிரி தான் உங்ககிட்ட அந்த நாற்பது தொகுதி மாட்டிக்கிட்டு. கர்ம வீரர் காமராஜே தோக்கடிச்ச குரூப் நீங்கள். இன்னைக்கு ஊழலுக்கு எதிராக போராடுன்னு ஒருத்தரை தோக்கடிச்சிருக்கீங்க. இதுக்கு உண்மையாக நீங்கள் வெக்கப்படணும். இதுக்கு ஏன் ஏன் கொண்டாடுறீங்கன்னு தெரில. நீங்கள் என்ன நவோதய பள்ளியை கொண்டு வர போறீங்களா, இல்லை கர்நாடகா பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்களா? ஒன்றும் கிடையாது. முன்னாடி வெளிநாடு போய் செஞ்சதை முப்பத்தொம்போது பேர் பண்ணீங்க, இப்போ நாற்பது பேர் பண்ண போறீங்க. புதிய பாராளுமன்றத்தில் போய் டீயும் டிஃபனும் சாப்பிட்டு வர போறீங்க. கேண்டீனில் உட்காந்து கேண்டீனில் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு வர போறீங்க. இதுக்கு எதுக்குடா இவ்வளோ ஆடம்பரம்? பாஜக தோத்துருச்சு தோத்துருச்சுன்னு ஒரு குரூப்பு. பாஜக எங்கடா தோத்துச்சு? என்னடா உங்களுக்கு எதனா விவரம்லாம் தெரியுமா தெரியாதா? வாங்கின காசுக்கு மேலே கூவுறீங்க போயிட்டு. எங்களோட வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது. பன்னெண்டு இடத்துல ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் நான் கிரிவலம் சுற்றுறேன் கிரிவலம் சுற்றுறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலையாரை தோக்கடிச்சிருக்கீங்க. கந்த சஷ்டிக்கு சஷ்டி ஆறு நாள் போய் திருச்செந்தூரில் இருக்கிறோம். வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருக்கிறோம். அந்த பக்கம் முருகன்ஜி தோத்துருக்காரு. பெண்களை விபச்சாரின்றவன் ஜெயிச்சிருக்கான். அதுக்கு நம்ம வெக்க தான் படணும். அதுக்கு நம்ம பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறோம். கோயிலை இடிச்சன்றவர் ஜெயிச்சிருக்காரு. மிச்சம் இருக்க கோயிலை இடிச்சுட்டு போட்டோம். நாளைக்கு நம்ம வீட்டை இடிப்பாங்க. அப்பையும் மறக்காம திமுகவுக்கே உதயசூரியனுக்கே காசை வாங்கிட்டு மறக்காம உங்க ஓட்டை போடுங்க. எல்லாம் எங்க தலையிலலாம் அள்ளி மண்ணை போடுங்க. அதை தான் பண்ணிருக்கீங்க. திமுகவுக்கு யார் யார் ஓட்டு போட்டீங்களோ நீங்கெல்லாம் நல்லவன் தலையிலே சேர்த்து தான் மண்ணை போட்டிருக்கீங்க. இதுக்கு ஒரு வெற்றி கொண்டாட்டம். ஐயோ, சோசியல் மீடியாவுலேயே வர முடியல. இன்ஸ்டா பேஜ் அப்படியே தெரிக்குது. தமிழச்சி தங்கபாண்டியன், உனக்கு மேக்கப் பண்றதுக்கே நேரம் பத்தாது. நீ மறுபடியும் எம்பி ஜெயிச்சு என்ன பண்ண போற? ஒரு நேர்மையான ஆளை பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி தோக்கடிச்சிட்டு நீங்க வெற்றி கொண்டாட்டம்ன்றீங்க. எப்படிடா அப்படிலாம் யோசிப்பீங்களோ நீங்களா? அண்ணாமலை நான் தோத்துட்டாரு தோத்துட்டான்றீங்க. அண்ணாமலை எங்க தோத்தாரு? அறுபது வருஷம் திராவிடத்தை கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை தான் ஜெயிச்சிருக்காரு. அண்ணாமலை நான் பின்னாடி பணத்து பணத்தை வாங்காம ஓட்டு போட்ட மக்கள் அங்க நாலு லட்சம் பேர் இருக்காங்களா? உண்மையான இந்துக்கள்னு சொல்லிட்டு முருகன்ஜிக்கு ஓட்டு போட்டவங்க இருக்காங்களா? விபச்சாரின்னு சொன்னவனுக்கு ஓட்டு போட்ட குரூப் நாம. ம், என்னத்த சொல்றது? இந்த இவிஎம் மிஷினை மாத்திட்டாங்க, ஓட்டு புட்டியை மாத்திட்டாங்க, மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த குரூப்பெல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. இப்ப இப்பெல்லாம் எதுவும் பண்ணலையா மிஷின்ல? இந்நேரம் கொடி பிடிச்சிருப்பீங்களே. எந்த பட்டன் அமுத்தினாலும் தாமரைக்கு தான் ஓட்டு விழுந்துச்சுன்னு. இப்ப எந்த பட்டன் அமுத்தினாலும் திமுகவுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சு நாங்க சொன்னா எப்படி இருக்கும்? ஆனாலும் மூன்றாவது முறையும் நாங்க தான் இன்னைக்கு ஆட்சி அமைக்க போறோம். இன் பாஜகவில் தமிழ்நாட்டுல எங்கேயுமே வரல, எங்கேயுமே வரல. இது இருபத்தாறுக்கான எங்களுக்கு ஒரு பாடம். ரெண்டாவது, இதுல நாங்க தோல்வியே கிடையாது. எல்லாத்துலயுமே வெற்றியும் இருக்கும் தோல்வியும் இருக்கும். இதுல எங்களோட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்கோம். அடுத்த கட்சியா நாங்க உருவெடுத்திருக்கோம். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? இலவசமா கொரோனா தடுப்பூசியை கொடுத்தவரை அவருக்கு ஓட்டு போட நம்ம சிந்திக்கிறோம்னா நம்ம என்ன சொல்றது?
ராமர் கோயில நனவாக்கி கொடுத்த ஒரு பாரத பிரதமர். காங்கிரஸ் திருப்பி ஆட்சியில உட்காரணும்னு நிறைய அப்படியே பொங்குறீங்க. ஆ, வாங்கின காசுக்கு மேல ஏன்டா கூவுறீங்க? அடுத்தவங்க கஞ்சா வித்த காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்க தான் வெக்கப்படணும். ஒரு ரூபா வாங்காம நல்ல தலைவனுக்கு நாங்க ஓட்டு போட்டிருக்கோம். அதனால எங்களுக்கு வெக்கப்படணும்னு அவசியம் படல, துக்கப்படணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. இதுவும் எங்களுக்கு தான் வெற்றி. நாங்க தான் வெற்றி கொண்டாடத்தை கொண்டா கொண்டாட போறோம். பார்த்துக்கிட்டே இருங்க. இருபத்தாறுல பாஜக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். எங்க அண்ணா annamalai அண்ணன் முதலமைச்சரா ஆட்சி கட்டில அமரதான் போறாரு. அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு. கர்மா கரெக்டா வேலை செய்யுது. ஜூன் மூணு கலைஞர் பிறந்த நாள், ஜூன் நாலாம் தேதி annamalai அண்ணன் பிறந்திருக்காங்க. முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஒரு திருடன் பிறப்பான், திருடனுக்கு அடுத்த நாள் நம்ம போலீஸை பிறக்க வைக்கணும். ஏன்டா அப்படி இல்லை? அது தயவு செஞ்சு என் ஐடிக்குள்ள எல்லாம் வராதீங்க. பாஜக தோத்து போச்சு தோத்து போச்சுன்னு நான் என்ன அப்புறம் வேற மாதிரி தான் நான் பேசுவேன். பாஜக எங்கேயுமே தோற்று போடவே இல்லை. வினோஜனா ரெண்டாவது இடத்துல, தமிழிசைக்கா ரெண்டாவது இடத்துல. அவங்கெல்லாம் மக்களுக்கான தலைவர். உங்களுக்கு என்ன இப்ப நவோதய பள்ளி வரப்போதா? கிடையாதுல்ல. எய்ம்ஸுக்கு வரப்போதா? இந்த நாற்பது எம்பி கொண்டு வந்துருவாங்களா? வரல, கொண்டு வரதா முடியுமா இவங்களால? ஹிந்தியும் தெரியாது. அங்க போயிட்டு சும்மா வெளிநடப்பு வெளிநடப்புன்னு வர போறீங்க. பெஞ்சை தேய்ச்சிட்டு ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு போயிட்டு எங்க காசுல சாப்பிட்டுட்டு எங்க காசுல ஊரு சுத்த போறீங்க. அதுக்கு பட்டாசு வெடிக்கிறீங்க, லட்டு குடுக்குறீங்க. என்னங்கடா நீங்க? ஆ, நாற்பது தொகுதியிலும் நாய்கிட்ட கிடைச்ச தேங்காய் மாதிரி தான். அது உடச்செல்லாம் சாப்பிட முடியாது, சட்னியும் வைக்க முடியாது, உருட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான் நீங்க. நான் எம்பி நான் எம்பி எம்பின்னு. சட்டமன்ற தேர்தலில் இதை விட அதிகமா பாஜகவோட ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு தொண்டனும் உழைப்பான். அப்ப இதை விட ட்ரிபிளா எங்களோட வெற்றி கொண்டாட்டம் இருக்கும். தமிழ்நாடே தாமரையின் நாடா மலரும். போங்கடா அந்த பக்கம்.